நம்ம லைஃப்ல எப்பயுமே தலைகணம் இருக்கக்கூடாது. நீங்கள் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நீங்கள் எப்பயும் செய்ய வேண்டியது உங்களுக்கு தலைகணம் இருக்கக்கூடாது. நான் இது செஞ்சிட்டேன், இதை நான் சக்ஸஸ் ஆகிட்டேன், உடனே நான் அப்படி இப்படின்றத உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் நம்மளுக்கு இருக்கணும். நான் செஞ்சிட்டேன்றது ஓகே, ஆனால் தலைகணம் இருக்கக்கூடாது. நான் தான், நான் நான்றது எப்பயுமே இருக்கக்கூடாது. எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா, நிறைய பேர் நான் சின்ன வயசுலேயும் சரி இந்த மாதிரி நான் நிறைய விஷயங்கள் நான் பேசிகிட்டு இருப்பேன். motivation தெரியறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நான் பேச ஆரம்பிச்சது காலகட்டத்திலேருந்து என்னை பார்த்து நிறைய பேர் சொல்ற விஷயங்கள், நீ நல்லா பேசுற, நீ பேசினதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கு, ஒரு கிளாரிட்டி வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் அந்த டைம்ல யோசிக்கும் போது பரவாயில்ல நம்ம யோசிக்கிறோம், நான் ஒரு ஸ்டேஜ் போல இருக்குன்றது எனக்குள்ளே இருந்தது. ஆனா ஒத்துக்கிறேன். ஆனா சர்டன் டைம்க்கு அப்புறம் பல விஷயங்களை நம்ம படிக்கும் போது, பல விஷயங்களை கேட்கும் போது, பல பேர் நம்ம சொல்றது பார்க்கும்போது நான் ஒண்ணுமே இல்லை, தூசி, ஒரு கடுகளவு தான் அப்படின்ற மாதிரி. இயற்கை பண்ணாததை நான் ஒன்றும் பண்ணல, யூனிவர்ஸில் இருக்கிற விஷயங்கள் அபூர்வம், வேற எதுவுமே நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் படிக்க வேண்டியது இன்னும் நான் படிக்கணும் நிறைய இருக்குது, நான் சொல்ல வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு. நான் லைஃப், இந்த லைஃபே எனக்கு பத்தாதுன்றது எண்ணம் எனக்குள்ள வந்தது. அப்ப நீ மற்றவங்களும் நான் பார்க்கும்போது, மற்றவங்க செஞ்சுட்டு இருக்கிற சில விஷயங்கள் பார்க்கும்போது என்னைய மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க, என்னைய motivation நிறைய பேர் பார்க்குறாங்க, செய்யறாங்க. இதெல்லாம் நான் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நான் ஒண்ணுமே இல்லைன்னு எனக்கு தோணுது. பெட்டரா நிறைய விஷயங்கள் நடக்குது, நிறைய போயிட்டு இருக்கு. இதுதான் அப்படின்றத நினைக்கும் போது எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு, நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க, சூப்பர் சார்ன்றாங்க, தேங்க்யூன்றாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விருதுநகர்லேருந்து எனக்கு ஒரு பர்சன் வந்து கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தார். அவர் பேர் கூட கணபதி, ஏன்னா சொல்லியிருக்கேன். அவர் வந்து எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் கூட அனுப்பிச்சிருந்தார் நம்பர் கேட்டு. அப்போ கூட நீங்க பேசுனது நல்லா இருக்கு சார் அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நான் கால் பண்ணி நான் சொன்னதுதான், அவருக்கு நிறைய மாற்றமா இருக்கு, வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆயிருக்கு, அவர் சுச்சுவேஷனுக்கு நல்லா எஃபெக்டா இருக்குன்றாரு. நான் இதை தான் எதிர்பார்க்கிறேன். ஆனா இதை நான் பண்ணிட்டனால நான் பெரிய ஆள் கிடையாதுன்றது தான் எனக்குள்ள ஒரு விஷயங்கள். இது நிறைய பேருக்கு ரீச் ஆகணும், எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ரீச் ஆகணும், அதான் அவங்களுக்கு ஒரு சக்சஸ் கிடைக்குன்னா எனக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான். லைஃப்ல எனக்கு ஒரு சந்தோஷம். ஆனா அதை தலகணமா நான் வச்சுட்டு போனேன்னா இன்னையோட முடிஞ்சு, சோலி முடிஞ்சு. எனக்கு நான் நினைச்சிட்டாலே நான் போயிட்டேன்னு அர்த்தம். எல்லா சக்சஸ் பீப்புளும் பார்த்தாலும் எல்லாரோட இதுவும் பார்த்தா பணிவா இருப்பாங்க. பணிவுன்னா நீங்க இப்படி குனிஞ்சிட்டு போங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், போல்டா இருங்க. அவங்க கிட்ட தலகணம் இருக்கிறனால தான் அவங்க நம்ம கிட்ட எல்லா விஷயத்திலையும் சொல்றாங்க. அவங்க சக்சஸ் ஆனதையும் அவங்க எப்படி சக்சஸ் ஆனதை அவங்க சொல்றாங்க. நீங்க செஞ்சுட்டு போங்களேன் அப்படின்றாங்க. டாட்டாட்ட கேட்டா நான் எப்படி சக்சஸ் ஆனேன்றது சொல்ற ரத்தன் டாட்டா. ஆனா நம்ம எடுத்து பண்றோமா? இல்ல, ட்ரை கூட பண்ணதில்ல. ஜஸ்ட் ஒரு வீடியோ மாதிரி ஒரு விஷயமா நம்ம கேட்டுட்டு போறோம். ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம எடுத்து நம்மளுக்குள்ள யூஸ் பண்ணணும்னு தான் என்னோடது. இப்போ என் விஷயத்த கேட்டு நான் சொல்ற வீடியோ பார்த்துட்டு என்னோட கண்டென்ட்டை பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதோ வாழ்க்கையில மாறி இருக்குன்னு சொல்லும் போது எனக்கு ஒரு சந்தோஷம் அடையுது. டெய்லி வீடியோ போடுங்க சார், இது மாதிரி கண்டினியூவா பண்ணுங்க சார்ன்றது கணபதி சொல்றாரு. அப்போ அந்த பர்சன் எனக்கு சொல்லும் போது அவங்க கிட்ட நான் திருப்பி கால்ல ஒரு மணி நேரம் பேசும்போது சொன்ன ஒரே நிறைய இடத்துல நான் சொன்ன ஒரு விஷயம், நான் பெரிய ஆள் கிடையாது, நான் ஜஸ்ட் ஒரு ஒரு டூல், அவ்வளவுதான். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியா நான் நிக்கிறேன். அது கூட சொல்றது தப்புன்னு சொல்லுவேன். ஜஸ்ட் ஒரு டூல், என்னை ஜஸ்ட் யூஸ் பண்ணிட்டு போங்க. நான் தான் பெரிய ஆள்னு நினைக்காது, நீங்களும் சமம் நானும் சமம். எனக்கு எல்லாமே தெரியும்ன்றது அவசியம் கிடையாது. அவர் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தார், ஆனா அந்த தொழில் எனக்கு தெரியுமா? தெரியாது. என் விஷயம் அவருக்கு தெரியாது. அப்ப என்ன ஆனா ரெண்டு பேரும் ஈக்குவல். எனக்கு தெரியாதது அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியாதது எனக்கு தெரியும். இதுதான் வித்தியாசம். புரியுதாங்களா உங்களுக்கு? அப்போ நம்மளே வந்து சமமா நினைச்சுக்கிட்டு நினைச்சோம்னாலே போதும். சக மனிதர் எல்லாரும் ஒண்ணு. பேரு புகழ் இருக்கிறவங்களுக்கு இருக்கிறவங்களை பார்த்து நம்ம கீழே நம்ம குனிஞ்சு போக கூடாது. நம்மளுக்கு அது வரல, இந்த டைம்ல இல்ல, ஆனா நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் அவருக்கு தெரியாது அப்படின்னு நம்ம எடுத்துட்டு போகலாம். நம்மளுக்குள்ள வர பேசுற விஷயங்கள், நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு வரல, அதனால அவங்க தாழ்வு கிடையாது. அவங்களுக்கு தெரிகிற விஷயம் நம்மளுக்கு தெரியல, அப்ப நம்மளும் தாழ்வும் கிடையாது. அப்ப தலகணம்ன்றது எங்க வரும்னா, எல்லாமே எனக்கு தான் தெரியும், எல்லாமே நான் பண்ணிடுவோம். ஒரு சமைக்க சொல்லுங்க, தலகணம் இப்போ சொல்றாங்களே, நான் நான் சொல்றவங்கள்ட்ட கே போய் ஒரு ஏதாவது ஒரு காஃபி போட்டு பார்க்க சொல்லுங்க, ஒரு டிஃபன் செய்ய சொல்லுங்க, ஒரு சாப்பாடு எல்லாத்துக்கும் பண்ண சொல்லுங்க, முடியாது. எல்லாராலையும் ஃபுட் பண்ணவே முடியாது. தனி கலை. சந்தோஷமா வந்தா மாத்திரம்தான் ருசியா சமைச்சே கொடுக்க முடியும். அப்போ ஒருத்தர் செய்யறத பார்த்து, ஒருத்தவங்க நம்மளை புகழ்றத பார்த்து மகிழாம, நம்ம அதை பத்தியே நம்ம பெரிய ஆளுன்னு நினைக்காம, ஓ சொல்லிட்டீங்களா ரைட் சந்தோஷம் அப்படின்ற மாதிரி போகணும். எப்பயுமே நான் எடுத்துக்கிறது என்னன்னா, ஒரு ஒரு மாசத்துலயும் சரி, சில நாட்கள்லாம் நான் யோசிப்பேன், இந்த மாதிரி கமெண்ட் வருது, சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில நிறைய நேரத்துல சொல்லியிருக்கிறாங்க, நம்ம செய்ய வேண்டியக்கு ஏதோ சொல்லியிருக்கிறாங்க, ரைட் சந்தோஷம், அதை தலையில ஏத்திக்க மாட்டேன். அடுத்த ஸ்டெப் எடுத்து அடுத்த விஷயத்த நான் பண்ண ஆரம்பிச்சிருவேன். சந்தோஷப்பட்டுக்கலாம், ஆனா நான் பெரிய ஆளுன்றதை எடுத்துக்க மாட்டேன். அதை தான் செய்ய சொல்றேன், அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். தலகணத்தோட ஆடினவங்க யாரும் உருப்பிட்டதா சரித்திரமே கிடையாது. அது வாழ்க்கையில அவங்க வந்து எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். ஜெயிக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியும், தனக்கு தான் எல்லாம் தெரிஞ்சது, ஆனா தோத்து போயிருப்பாங்க, காணா போயிருப்பாங்க. எந்த ஃபீல்டு வேணா எடுத்துக்கோங்க, அதெல்லாம் இருக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு ஜெயிச்சுட்டே இருக்கிறாங்கன்னா அவங்களோட எண்ணங்கள், அவங்க பாசிட்டிவா யோசிச்சது, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அவங்க யோசிச்சாங்க, செஞ்சாங்க, போயிட்டே இருந்தாங்க. அடுத்தவங்களை பத்தி நினைக்கல, தண்ணியும் குறைவா நினைக்கல, நினைவா ஒரு நிழல் கூட எப்படி சொல்றது ஈக்குவலா புரிஞ்சனால மாத்திரம் தான் அவங்க லைஃப்ல சக்சஸ் ஆயிருக்காங்க. யோசிங்க, நீங்க யாரு எந்த இடத்துல இருக்கீங்கன்னு யோசிச்சிங்கனாலே உங்களுக்கு தலகணமே வராது, போயிட்டே இருக்கலாம். யோசிங்க.